நம்ம நாற்பது வருஷமா ஒரு தலைவராக ஆக முடியாதவங்க இவங்க வந்து சேர்ல உட்கார்றாங்களேன்றது தான் அவங்களுக்கு ஒரு மனசுக்குள்ள அது அப்படியே ஓடிக்கிட்டே இருக்கும் போல. அது பொறுக்கிட்டு தான் கிடக்க போறீங்க, ஒரு சேர்ல வர தகுதி இல்லாத பொண்ணுக்கு இவ்வளோ இதுவா, இவ்வளோ போராட்டத்துக்கு அப்புறம் நம்ம ஜெயிச்சு வந்திருக்கோம், நம்ம மக்களுக்கு நம்ம செய்யலாம், யாரும் எந்த பிரச்சனையும் பண்ண மாட்டாங்க, நம்ம மக்களுக்கு நம்ம ஈஸியா செய்யணும் செய்ய முடியும்னு தான் நான் நினைச்சேன். ஆனா இவ்வளவு தூரம் செய்ய முடியாத இவ்வளவு முடக்கு வைக்கிறாங்கன்றது வந்து இப்பதான் எனக்கே தெரியுது. ஒரு தலைவரா ஜெயிச்சு வந்தும் கூட ஒரு ஆபீஸ்க்குள்ள உள்ள போய் உட்கார்றது கூட அனுமதியே இல்லை. அந்த பஞ்சாயத்துல உங்க சாவியை அவங்க தான் பூட்டி வச்சுக்கினாங்க. கிராம சபா வந்தது, மழை பெஞ்சுது. சரி மழை விட்ட உடனே கிராம சபா நடத்தலாம்னு சொல்லிட்டு ஆபீஸ்க்குள்ள போயிட்டு உட்காந்துருந்தோம். துணைத் தலைவரோட மச்சனவங்கலாம் வந்தாங்க உள்ள. நான் சேர்ல உட்காந்துருந்தேன். ஒரு வார்த்தை கூட எழுந்துருமான்னு சொல்லவே இல்லை. அவர் பாட்டுல சேரை பிடிச்சி இழுத்தாரு.
அரசியலமைப்பு சட்ட ரீதியாக வழங்கப்பட்டிருக்கக்கூடிய இந்த உரிமையை அல்லது வந்து அதிகாரத்தையே இன்னமும் வந்து முழுமையாக பயன்படுத்த முடியாத ஒரு நிலை இருக்குது என்பது அரசு உணர்வு.
பலர் மக்கள்னாலுமே அவங்க எலி பிடிக்க பாம்பு பிடிக்க படிப்பறிவு இல்லாதவங்க. இவங்க வந்து சமுதாயத்துல வந்து என்ன இவங்க செய்ய முடியுன்றதை வந்து மக்கள் நினைக்கிறாங்க. அதை வந்து எங்களாலையும் பண்ண முடியுன்றதை வந்து என்னால முடிஞ்ச அளவுக்கு ஓரளவுக்கு செஞ்சு வச்சிருக்கேன்.